ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஊரில் கோயில் திருவிழாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு என்ன காரணம், முன்னோர்கள் ஏன் இது மாதிரிலாம் வச்சாங்க, முன்னோர்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி பார்க்கலாம். இப்போ அந்த சப்ஜெக்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணியை வணங்கி இந்த அரிய கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சார், மாரியம்மன் பண்டிகை, காளியம்மன் பண்டிகை, செல்லியம்மன் பண்டிகை, நல்லா பண்டிகை நிறைய நடக்கும். அதில் சில நிகழ்வுகள் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அதை பூ மிதிப்பாங்க. பூ மிதிக்கிறதுனா அந்த குண்டம் மிதிக்கிறதுன்னு வச்சுங்களேன். அந்த பூ மிதிக்கிற நிகழ்வுகள் ஒன்று அந்த காலத்துலேருந்து பெரியவங்க வந்து வச்சுருக்காங்க ஒன்று. இன்னொன்று வந்து அந்த அலகு குத்துவாங்க. அந்த கடவாயில் வந்து அலகு குத்தி கொஞ்சம் நீளமாக வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் போவாங்க. அந்த சாமிக்கு அலகு குத்துவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே அந்த செல்லியம்மன் கோயிலுன்னு சொல்லி அதுக்கு ஒரு இந்த சேத்து முட்டிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுப்பாங்க. சேத்து முட்டி எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அறிவியல் காரணமும் இருக்குது, ஜாதகத்தில் இருக்கிற கோள்களுடைய காரணமும் இருக்குது. இதை தான் வந்து முன்னோர்கள் வந்து ரொம்ப ஒரு ரகசியமாக வச்சாங்க. இப்போ நம்ம அந்த ஏன் சார் பூ மிதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி எடுத்தோம்னா, அந்த நெருப்புங்கிறது செவ்வாங்க. அப்போ அந்த செவ்வாய் வந்து அந்த ஜாதகருக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுங்க ஒருத்தருக்கு. பன்னெண்டுங்கிறது ஒரு பாதம், நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒரு பாதம். அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது அந்த செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கும்போது இந்த ஜாதகருக்கு வந்து ஒன்றா நெருப்பால் ஆபத்து வரும், அல்லது மின்சாரத்தால் ஆபத்து வரும், அல்லது வெப்பம் சார்ந்த விஷயத்தால் வந்து இந்த ஜாதகருக்கு ஒரு ஆபத்து வரும், அந்த கால் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு ரூலுங்க. இதை தான் நம்ம என்ன பண்ணாங்கன்னா முன்னோர்கள் வந்து இந்த ஜாதகருக்கு அந்த மாதிரி இருக்குல்ல, அதனால் நாமளே வந்து ஒரு அம்மனை வேண்டி அந்த நெருப்பை நம்ம மிதித்து போனோம் போனோம்னா அந்த ஆபத்தை வந்து இந்த ஜாதகருக்கு வராமல் தடுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இங்கே நம்ம அந்த நெருப்பையை நம்ம மிதித்து தானே போகிறோம், அந்த போய் அந்த அம்மா அம்மாவை வழிபடுறோம். இது ஒரு அந்த ஜோதிடத்தில் இருக்கிற சூட்சுமங்க. இதுதான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து அந்த பன்னெண்டு செவ்வாய்க்கு தான் பரிகாரம். இன்னொன்று எட்டாம் இடம் நாலாம் இடம் இவங்களுக்கு த லக்கணம் இந்த செவ்வாய்க்கெல்லாம் என்ன சார் பரிகாரம் அப்படின்னீங்கன்னா, அந்த நாலாம் இடங்கிறது நம்மளுடைய மார்பு பகுதி, அதான் நெஞ்சு பகுதி. அது நேராக அந்த தீச்சட்டி ஏந்திக்கிட்டு போவாங்க. அதான் அதுவும் ஒரு அக்னி கரகம் மாதிரிதான் வச்சுங்களேன், நெருப்பு சட்டி ஏந்திக்கிட்டு போவாங்க. அது நாலாம் இடத்து செவ்வாய்க்கு பரிகாரம். அதே வந்து அக்னி கரகம் தலையில் வச்சாங்கன்னா அதுக்கு வந்து லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த செவ்வாயை வந்து நம்ம ஒரு ஆலய வழிபாடு மூலம் அதில் இருக்கும் சிரமத்தை நம்ம தடுக்கிறதுக்காக தான் முன்னோர்கள் இந்த மாதிரி வச்சாங்க. இதை நம்ம மக்கள் கடைபிடிக்கும் போது அதில் வந்து ஒரு ரிலீஃபு கிடைக்குது மக்களுக்கு. வந்து அந்த நான் இந்த வருஷம் சாமிக்கு பூ மிதிச்சுங்க நல்லா இருக்குது, நான் அக்னி கரகம் எடுத்தேன் நல்லா இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கேன். அதே பார்த்தீங்கன்னா நான் இது பூச்சட்டியை ஏந்தினேன், அந்த இது மா இது நெஞ்சு பகுதிக்கு நேராக வச்சு, அதனால எனக்கு இப்போ நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்குது, எனக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த செவ்வாயோட ரகசியம்னு வச்சுங்களேன். அடுத்தது வந்து அந்த அலகு குத்துவாங்க. அலகு குத்துறதுனா வந்து இந்த கடவாயில் அலகு குத்துறது, முதுகு பகுதியில் குத்துறது, இதெல்லாம் செய்வாங்க. இந்த அலகு குத்துறதுங்கிறது வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து இரண்டாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இது வந்து அவங்க ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூர்மையான ஆயுதத்தால் இவங்களுக்கு வந்து ஆபத்து உண்டு அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கும்போது கூர்மையான ஆயுதத்தால் உங்களுக்கு வந்து உடல் பாதிக்கப்படும், நீங்கள் ஒரு விபத்தை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். இதை தான் நம்ம முன்னோர்கள் வந்து சாமிக்கு அழகு குத்துப்பா, தன் கடவாயில ஓட்டை போட்டு அந்த தன்னுடைய அழகுங்கிறத தன்னுடைய இதையே கெடுத்துக்கிறது வச்சுங்களேன், அந்த அம்மாவுக்காக நம்ம பண்ணிக்கிறது. அப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ஆயுதத்தை வந்து நம்ம முகத்தில் சொருவி நம்ம நாமளே வந்து அந்த காயத்தை ப பண்ணிக்கும் போது அந்த ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களை வந்து முற்றிலும் விலகுதுன்னு வச்சுங்களேன். இதனால வந்து முன்னோர்கள் வந்து எவ்வளோ ஒரு ஆணித்தரமாக யோசித்து அந்த கோள்களுக்கும் மனிதனுடைய வாழ்வியலுக்கும் எவ்வளோ லிங்க் பண்ணியிருக்காங்க பாரு. இதனால் நம்ம ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அடுத்தது வந்து இந்த செல்லியம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சேத்து முட்டி எடுப்பாங்க. சேத்து முட்டிங்கிறது ஒரு ஒரு மண் பானை வந்து வேப்பந்தலை வச்சு அவங்க கையில் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க உடம்புல பூரா சேறு வந்து பூசிக்கணும், அதான் ரூலு. இப்போ நாளடைவில் வந்து விபூதி பூசிக்கிறாங்க, அது விபூதியும் ஒரு சிறப்பு தான். அப்போ பூசும்போது உடம்புல அந்த சேரியோ விபூதியோ பூசிக்கிட்டு அந்த சேத்து முட்டியை எடுத்துகிட்டு வந்து அந்த கடவுளை ஒரு சுற்றி சுற்றி அதை உடைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த ஸ்கின்னு தோல் சம்மந்தப்பட்ட வியாதியை வந்து தவிர்க்கப்படுது. இதுக்கு வந்து இவங்க ஜாதகத்தில் வந்து புதன் கேது இணைவு இருக்கும், இல்லை சந்திரன் கேது இணைவு இருக்கும். புதன் கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு வந்து புதன்னா தோல், கேதுன்னா த தழும்பு, வடு, அரிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் வரும். இதை வந்து ஒரு ஆலய வழிபாடு மூலம் நீ சேத்து முட்டி எடு, உனக்கு சரியாயிரும் அப்படின்னு வந்து முன்னோர்கள் வச்சாங்க. இது சரியாக தான் இருக்குது. அப்போ முன்னோர்கள் வச்சது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதெல்லாம் வந்து ஒரு மருத்துவமனை மாதிரி இயங்குது. அதாவது மண் சேர்த்து குளியல் அப்படிம்பாங்க. சேரெல்லாம் பூசி விட்டு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து வெயிலில் காஞ்சி அப்புறம் குளிக்க சொல்லுவாங்க. இது ஒரு மருத்துவ இயற்கை மருத்துவம்னு பண்ணிட்டு இருக்காங்க மக்களுக்கு. இதே மாதிரி தான் இந்த வாழை இலை குளியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முன்னோர்கள் வச்சதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நாம தான் வந்து சரியாக எடுத்துக்கல. நம்ம இதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய இயற்கை பழைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து மக்கள் இந்த ஒரு சிறப்பான விதிகளை கடைப்பிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.